நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு நம்ம ஒரு ஆயா கடை சாம்பார் பார்க்க போறோங்க. பாட்டி கடை சாம்பார்னு சொல்லலாம். நம்ம சேனல்ல நிறைய விதவிதமா சாம்பார் வகைகள் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் பண்ற இந்த சாம்பார் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு கிராமத்து பக்கம் பண்ற மாதிரி இருக்கு. இது வந்து சொல்லி கொடுத்தது என் தங்கச்சி. இதை கரெக்டாக வந்துட்டு ஆகணும். அவங்க வீட்டுக்கிட்ட யாரோ ஒரு பாட்டி இட்லி சுட்டு விற்பாங்களாம். அவங்க இந்த மாதிரி ஒரு சாம்பார் பண்ணுவாங்களாம். கிராம பக்கம் பண்ற சாம்பார். நீ சொன்னது தானே?
ஆமா ஆமா, கத்திரிக்காய் காணோம்.
அதான் சரின்னு சொல்லி. ஐயோ ஆமா மறந்துட்டேன், கத்திரிக்காய் எடுத்து வந்துடுறேன்.
ம்,
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் கத்திரிக்காய் எடுத்து வந்துடுறேன்.
எடுக்கிறியா நான் வெட்டுறத?
நான் நிஜமாவே கத்திரி அன்னைக்கெல்லாம் கத்திரிக்காய் தான் போட்டு பண்ணிட்டேன். எனக்கு எடுத்து வைக்க மறந்துட்டேன். கரெக்டாக வந்தா ஞாபகப்படுத்தினா குட் குட். இதே தான் அன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு நல்லா டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருந்தது.
எது? அது சின்னதாக போடணும்னு இல்லை, இப்படி பெருசாகவே போடலாம்.
அம்மா வேக வச்சு தான் எல்லாம் பண்ணிடுறமே.
ஆமாம், கடையிறோம்ல.
கடைஞ்சி பண்ற சாம்பார்.
இதெல்லாம் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது
பைரவருக்கு பசி வந்துருச்சு. இந்த ஷூட்டிங் நடக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கோம் சாப்பாடு. அதுக்குள்ளேயும் அவரோட வேகம் பாருங்க, என்ன வேகமா கத்தி நான் இருக்கேன், முதல்ல எனக்கு சாப்பாடை போடுங்கிற மாதிரி தான் சத்தம் போடுறத போயிருக்கா சத்யா போடுறதுக்கு. அவ்வளவுதானே?
கழுவணும்.
கழுவணுமா? ஓகே. அந்த பே இப்போ ஊற வச்சிருக்கேன். அதுல வந்து துவரம் பருப்பு, துவரம் பருப்பு முக்கால் கப்பு ஊற வச்சிருக்கேன். குக்கர்ல ஒரு அரை குக்கர் தண்ணி வச்சிருந்தேன். இதுல மூணு பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு வெங்காயம், சின்னதா ரெண்டு வெங்காயம், சின்னதா மூணு தக்காளி எடுத்தேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. இந்த பூண்டு மட்டும் ஆப்ஷன், உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. இதை வச்சிருவோம். இந்த கத்திரிக்காய்
புளி
புளியும் போட்டுலாம், துளியோட.
புளி மிளகாத்தூள் எல்லாம் போடணும்.
ஆமாம், புளி அன்னைக்கு புளி அதெல்லாம் போட்டேன், மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டுட்டேன். இது இன்னைக்கு பேசிட்டே கத்திரிக்காய் மறந்துட்டேன். ஜஸ்ட் ஒரு சின்னது, ஆனால் புளி ரொம்ப போட்டால் நல்லா இல்லை.
ரொம்பவும் போடக்கூடாது.
லேசாக சின்ன துண்டு புளி,
ம், அதுவே ஜாஸ்தி. பாதி ஒரு ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சமாக போதும் அது.
அதில் உப்பு, மஞ்சள் தூள்,
ஆ, மஞ் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி போட்டுக்கணும். நான் அன்றைக்கி மிளகாத்தூள் தான் போட்டேன்.
ஆ ஆ
மிளகாத்தூள்னு ஒன்று மிளகாத்தூள் தான் போட்டேன். தனி மிளகாத்தூள் இல்லை, அதுதான் போட்டேன், நல்லா இருந்தது.
ம்,
அப்புறம் தாளிக்கும் போது காஞ்ச மிளகா தாளித்தேன்.
அது தாளிக்கணும்.
ம் பச்சை மிளகா இருக்குது, அதனால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கலாம். அது இதில் நான் கொஞ்சம் போல் பெருங்காயம் இதையும் சேர்த்துட்டேன்.
பெருங்காயம் சேர்ப்பேன்.
சேர்த்துட்டேன்.
ம், நான் இதில் போடாதது வந்து புளி மட்டும்தான் போட மாட்டேன். எனக்கு புளிப்பு பிடிக்காதுன்னு புளி மட்டும்தான் போடணும்.
ஆ அப்புறம் என்ன மட்டும் ஏன் போட சொன்னேன்? ம்
நீ நீங்கள் அன்னைக்கு போட்டீங்க, நல்லா இருந்தது நீங்கள், சரி அதனால போடுங்க.
ம் அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு.
எனக்கு புளி பிடிக்காது.
ஒரே ஒரு கலக்கு.
அவ்வளோதான். எல்லாம் ஆல் இன் ஒன் சாம்பார். பாட்டி சூப்பராக டேஸ்டியாக பண்ணியிருக்காங்க. அதுதாங்க அந்த கிராமப்புறத்தில் இருக்கிற அழகே. எல்லாம் ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஹெல்த்தி ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
அதாவது தாளிச்சு மட்டும் கொட்டிடக்கூடாது. கொட்டினீங்கன்னா கடையும் போது எல்லாம் கடுகெல்லாம் மசிஞ்சிரும். அதுதான் லாஸ்ட்டாக தாளிச்சு கொட்டணும்.
லாஸ்ட்டு தாளித்து கொட்டணும்ல. இப்போ வெயிட்டையும் அதோடய வச்சுட்டோம்னா இப்போ மீடியம் ஃப்ளேமில், இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இதுக்கு ஆவி வந்த உடனே வெயிட்டை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுறணும். அதுக்கப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அது ப்ரெஷர் அடங்கினோடனே எப்படி இருக்குது. இப்போ இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருந்தேன். இப்போ இந்த வெயிட்டை ப்ரெஷர் அடங்கிருச்சு, வெயிட் எடுத்துடலாம். ஆ
கொடுங்க.
நல்லா வெந்துடு. திறக்கும் போதே அப்படி ஒரு வாசனை. இப்போ இது அப்படியே இந்த கல் சட்டியில் கடையை சொல்ல போகிறேன். இந்த மண் சட்டியில் இந்த கடைய முடியல, இந்த சட்டிலாம் இல்லை, எல்லாரையும் உட்காந்து கடைய முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஹேண்ட் மிக்சரோ இல்லை கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சிலையோ ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா எல்லாம் ஒன்றும் தெரியாமல் கடைஞ்சிருந்தா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி க நான் ஃபுல்லாக அந்த கை இதில் கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறது பார்க்கலாம். இப்போ இது கடைஞ்சிருச்சு பாருங்க, நல்லா கடைஞ்சாச்சு. நான் இப்போ சும்மா கையை வச்சு காமிக்கிறேங்க, சத்யா கடைஞ்சி கொடுத்துட்டா. நான் ஒரு கையை வச்சு நம்ம கையும் வச்சுட்டோங்கிற மாதிரி கீழே உட்கார முடியல, அதனால அவளே உட்காந்து பண்ணி அரைச்சி கொடுத்து கடைஞ்சி கொடுத்துட்டா. இப்போ இந்த தண்ணியை இருத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் ஊற்றிட்டேன். ஆனால் தண்ணி பத்தாது, ஏன்னா சாம்பார்னா கொஞ்சம் தலை தலை தண்ணியாக இருக்கும் இல்லையா.
இந்த சாம்பார் தண்ணியாக தான் இருக்கணும்.
ஆ சூப்பராக இருக்குது. தண்ணி எடுமா கொஞ்சோண்டு,
இது என்ன
இதில் எண்ணெய் கொஞ்சோண்டு. இந்த பக்கம் தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும், எண்ணெய் ரொம்ப தேடலை இதில். அதே மாதிரி இந்த அடுப்பு பற்ற வச்சுருக்கேன், ஏன்னா அது கொதிக்கணும் கொதிக்கணும்.
ஏன்னா அதில் பச்சை தண்ணி ஊற்றுனோன்னா சூடு பண்ணணும் திருப்பி அப்புறம் கெட்டு போகாம.
தண்ணி கொடு. ஆ இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு கொதி விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆ இந்த அளவு போதும்.
இந்த சாம்பார் இந்த சாம்பார் வந்து தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது, பிசைஞ்சு சாப்பிடணும்.
செஞ்சு சாப்பிடணும்.
ஒரு இட்லிக்கு நாலு கரண்டி சாம்பார் ஊற்றி சாப்பிடணும்.
நாக்கு ஆனாலும் பயணம். ஆ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு நான் வெந்தயம் தான் போடல, ஏன்னா வாயில் கழுவிடக்கூடாது.
ஓ
கடுகு பொரியுது. ரெண்டு வெந்தயம் போடலாமா?
உங்க இஷ்டம்.
கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு.
சொல்லி கொடுத்தா முழுசா சொல்லி கொடுக்கணும்.
நான் நான் சொன்னா நான் சொல்றேன் சாம்பார் பொடின்றேன், வெறும் மிளகாத்தூள்ன்றாங்க.
ம் நான் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டேன்.
அப்புறம்
ரெண்டு வெந்தயத்தை போட்டேன். அது கசந்துச்சுன்னா தெரியும் சரி.
அதே வெந்தயத்தை விட்டுட்டு சாப்பிடுங்க.
ம் காஞ்ச மிளகா ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருந்தேன், அதை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டேன், பொரியும் போது நல்லா இருந்துச்சுன்ட்டு.
ஓ வாசனையாக இருக்கும்.
ஆ ஆ அவ்வளோதான். இப்போ ஊற்றலாம். ஆ
ஊற்றிடுவா?
ஊற்றிடு ஊற்றிடு. அவ்வளோதான்.
இந்த சாம்பார் ஊற்ற வேணாம்.
ஆ ஆமாம், இதில் வேற இப்போ ஒட்டிக்குதாக்கும்.
அது எவ்வளோ பெருங்காயம் ஊட்டின்னு.
ஆ அவ்வளோதான். இதில் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம்.
இது மெத்தன் தோசைக்கும் இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இட்லிக்கு பிரமாதமாக இருந்தது. எனக்கு தோசையை விட இட்லி தான் பிடிக்கும். அதனால இட்லிக்கு ரொம்ப ரசித்து சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது. அதிசயமாக என் மகனுக்கு பிடிச்சது. அவன் தான் இது நல்லா அதனால டக்குன்னு அவருக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா அது ரொம்ப பிடிக்கலன்னாலும் அதை நாசுக்காக சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் அவன் ரொம்ப இஷ்டமாக சாப்பிட்டான். இதை நல்லா இருந்தது. இப்போ இது நல்லா கொதிச்சதும் பார்க்கலாம். பாருங்க, இது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி கொதிக்குது. நடுவில் ஒரு கொதி ரெண்டு சல சல சலன்னு ஒரு கொதிச்சா நல்லா இருக்கும். இதில் வந்து வேணும்னா நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை தாளிக்கும் போது போடலாம், நல்லா கொதிக்கும் போது போடலாம். யாரும் சொல்லி கொடுத்தா பண்ணக்கூடாது.
நாங்கள் சொன்னோம்னா அது எறான்னா குர்றான்னு வாங்க.
அதான் இல்லை, அதான். ஆனால் அவன் சொல்லி கொடுத்த சாம்பார் தாங்க இது. அதான் பார்த்தேன் நான்.
இது இது இப்போ இவங்க நைட்டு தான் இந்த சாம்பார் எடுத்துக்க போகிறாங்க. இப்போ இதை கா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வச்சுருக்காங்க. மண் சட்டியில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கு காலையில் வரைக்கும் கூட இருக்கும், நல்லாயிருக்கும்.
சூப்பராக நல்லாயிருக்கும். ஆனால் கொதிக்க மட்டும் வச்சு வச்சிடணும். இதை கிள்ளி போட்டுடுறேன். நான் இன்றைக்கி ஆக்சுவலாக பிளானே பண்ணல, இவ வருவாங்கிறது எனக்கு இந்த சாம்பார் இன்னைக்கு சாம்பார் செஞ்சு காமிச்சிருவோம் அப்படின்னு. அவள் சேனலில் போடணும்ல, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் போட்டுட்டா தானே தேவலாம். அதனால தான் இன்றைக்கி நான் இந்த சேனலில்.
என் சேனலில் எப்பயோ போட்டேன்.
அட பாவி, பரவாயில்ல, அவள் சேனலையும் போய் பார்த்துருங்க, இந்த சேனலையும் பார்த்துருங்க, எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த சாம்பார் பாருங்க, அந்த ஆஃப் பண்ணி கூட அந்த கொதியில் இன்னும் கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோதான். அந்த கொதிக்கும் போதே அந்த கிராமத்து வாசனை அதனால தெரியுது. எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த சாம்பார் ரெடி ஆயாச்சுங்க. ஆயா கடை சாம்பார். ஆயா கடை சொல்ல வேணாங்க, இது பாட்டி கடை சாம்பார். அதான் நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ அதை செஞ்சு வச்சு எடுத்து வச்சாச்சு. நான் இன்னைக்கு எதாச்சும் இதை தான் செய்யணும், இன்னொரு ஐட்டமும் செஞ்சு ஷூட் பண்ணுவோம்னு நினச்சேன். எதாச்சும் இவ்வளோ வந்தால் இவ சொல்லி கொடுத்த சாம்பார் இன்னைக்கு உங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆனால் எக்ஸலண்ட்டுங்க, எக்ஸலண்ட்னா எக்ஸலண்ட். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.